திருமே நினும் எல்லிருக்கும் இடனின்றி உயிரிழக்கும் கல்லிருக்கும் மலர் கூந்தல் சாதகியை மனசிறைய கரந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உடல் என்பது வெள்ளை அறுக்கம் பூவை சூடும் சிவபெருமான் வெறுப்பு எடுத்த திருமேனி என்பது கையிலை மலையை தூக்கிய அழகிய உடலின் கீழும் உடம்பின் மேல் ராவணுடைய இடமின்றி என்றால் எள்ளிருக்கும் இடம் கூட இல்லாமல் உயிர் இருக்கும் இடம் நாடி உயிர் இருக்கும் இடம் முழுவதையும் தேடி இழைத்த ஆரோ ஆராய்ந்த வண்ணமோ கல்லிருக்கும் மலர் கூந்தல் சானகியை என்பது தேன் குடிகொள்ளும் மலர்களை சூடிய கூந்தலையுடைய சீதாதேவியை மனச்சிறையில் கடந்த காதல் மனம் எனும் சிறையில் ஒழித்து வைத்திருந்த காதலானது உள் இருக்கும் என கருதி உள்ளே எங்காவது பதுங்கி இருக்கும் என்று எண்ணி உடல் புகுந்து தடவியதோ உடல் முழுதும் நுழைந்து தடவி பார்த்ததோ என்று தன்னுடைய துக்கத்தை மண்டு